அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொங்கு மண்டலத்தில் வெற்றி யாருக்கு? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கும் மண்டல வாரியாக நாம் பார்த்து வருகிறோம். இன்று கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெறப்போவது யார் என்பதை பார்ப்போம். கொங்கு மண்டலத்தில் மொத்தம் பத்து தொகுதிகள் உள்ளன. இந்த பத்து தொகுதிகளில் ஆறு தொகுதிகளை திமுக கைப்பற்றுகிறது, இரண்டு தொகுதிகளை அதிமுக கைப்பற்றுகிறது, இரண்டு தொகுதிகள் இழுபறியில் உள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி முப்பத்தி நான்கு, பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி இரண்டு, ஆண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக இஸ்லாமியர்கள், நாயுடுகள், அருந்ததியர்கள், முதலியார்கள், நாயர், ஈழவா மற்றும் தியா சமூகத்தினர் வாழ்ந்து வருகிறார்கள். கோயம்புத்தூர் தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதிமுக இரண்டாவது இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையும் பெறும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்பட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையே பெறும். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஈஸ்வரன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் அப்புசாமி கார்த்திகேயன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வசந்தராஜன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சுரேஷ்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எழுபத்தி ஏழு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி தொண்ணூறு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக நாயுடுகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், அருந்ததியர்கள், பறையர்கள், இஸ்லாமியர்கள் வசித்து வருகிறார்கள். பொள்ளாச்சி தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும், அதிமுக இரண்டாவது இடத்தை பெறும் என்று கூறப்படுகிறது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இத்தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் சார்பில் திரு சுப்ராயன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் அருணாச்சலம் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சீதாலட்சுமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி ஐம்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், வன்னியர்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள், அருந்ததியர்கள் மற்றும் இஸ்லாமியர்களே. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான திரு சுப்ராயன் அவர்களே வெற்றி பெறுவார்கள். அதிமுக இரண்டாவது இடத்தை பெறும் என்று கூறப்படுகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் திரு பிரகாஷ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் விஜயகுமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்மேகன் அவர்களும் போட்டியிட்டார்கள். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி இரண்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி எண்பத்தி ஒன்று. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக முதலியார்கள், அருந்ததியர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள், பறையர்கள் வசிக்கிறார்கள். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை அதிமுக கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இங்கு கடும் போட்டி நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. திமுக கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆ ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் l.murugan அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள்.
பதினான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் தொண்ணூற்றி ஏழு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக அருந்ததியர்கள், ஒகாலிகா கவுடாக்கள், படுகர்கள், இஸ்லாமியர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள் வசிக்கிறார்கள்.
இங்கு திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கடுமையான போட்டி இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் சார்பில் திருமதி ஜோதிமணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி இரண்டு. ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் தொண்ணூற்றி இரண்டு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், அருந்ததியர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். கரூர் தொகுதியை அதிமுக கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு சச்சிதானந்தம் அவர்களும், அதிமுகவின் கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் திரு முபாரக் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திலகபாமா அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கைலைராஜன் துரைராஜன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி எட்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி நானூத்தி முப்பத்தி இரண்டு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி பன்னெண்டு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக முத்தரையர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், பறையர்கள் வசிக்கிறார்கள். திண்டுக்கல் தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் கூட்டணி கட்சியான கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் திரு மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் தமிழ்மணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கே பி ராமலிங்கம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கனிமொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எழுபது. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூத்தி ஐம்பத்தி ஆறு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், அருந்ததியர்கள், வெள்ளாளர்கள், இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். இங்கு அதிமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் செல்வ கணபதி அவர்களும், அதிமுகவின் சார்பில் விக்னேஷ் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அண்ணாதுரை அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மனோஜ்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. ஆண் வாக்காளர்கள்
எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு.
மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி இருபத்தி ஒன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், முதலியார்கள், வெள்ளாளர்கள், இஸ்லாமியர்கள் வசிக்கிறார்கள். சேலம் தொகுதியை திமுகவே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆ மணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சௌமியா அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி இரண்டு. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி எழுபத்தி ஆறு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், செட்டியார்கள் வசிக்கிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும், பாமக இரண்டாவது இடத்தை பெறும் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் சார்பில் திரு கோபிநாத் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நரசிம்மன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வித்யா வீரப்பன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொம்போது. ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் முன்னூற்றி ஐந்து. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக கவுடாக்கள், பறையர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள் வசிக்கிறார்கள். இங்கு congress கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நன்றி.